தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நல்லம்பள்ளியில் மத்திய அரசை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நல்லம்பள்ளி பேருந்து நிலையத்தில் மாவட்ட பொறுப்பாளர் எம்பி ஆ.மணி தலைமையில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் வழங்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்திற்கு உரிய தமிழகத்திற்கான நான்காயிரம் கோடி நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தை வஞ்சிக்காதே, நூறு நாள் வேலைக்கான சம்பளத்தை வழங்கு, சம்பள பணத்தை திருடாதே, பெண்களின் வயிற்றில் அடிக்காதே என மத்திய அரசையும் பிரதமர் மோடியையும் கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் ஏ ஏ சண்முகம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் எம்பி ஆ.மணி, தமிழக மக்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவியாக இருக்கும் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கடந்த நான்கு மாதமாக வழங்க வேண்டிய நான்காயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதியை வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளது. மேலும் புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கையை ஏற்க மறுத்ததால் கல்வித்துறைக்கு நிதி வழங்கவில்லை. இதனால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியவில்லை. மேலும் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்க திட்டமிட்டுள்ளனர். உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த கட்சியினரும் அழைத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இதில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பு நிறுத்தி வைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர் என தெரிவித்தார். மேலும் தவெக திமுக போட்டி என விஜய் பேசியது குறித்த கேள்விக்கு, தமிழ்நாட்டில் யார் அரசியல் செய்ய வேண்டும் என்றாலும் திமுகவை எதிர்த்துதான் பேசி வருகின்றனர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. திமுகவை எதிர்த்த கட்சிகளின் நிலை தற்போது என்ன என்பதை எல்லோரும் அறிவார்கள் என எம்பி ஆ.மணி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
சம்பள காசை திருடாதே.
கொண்டு கலைஞனும் வெல்லுகிறான். புயலென வேகம் கொண்ட உந்தன் படை கொண்டு கலைஞனும் வெல்லுகிறான். உடன் பிறப்பே.
சம்பளம் கொடு.
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
பாஜக அரசு பதில் சொல்லு.
பாஜக அரசே பதில் சொல்லு.
நூறு நாள் சம்பள பணம், நூறு நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல்லு.
நூறு நாள்
எப்ப வரும், எப்ப வரும்,
எப்ப வரும், எப்ப வரும்
மோடியே எங்கள் பணம் எப்ப வரும்?
எங்கள்
பதில் சொல்லு மோடியே. மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி செய்ய
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி செய். பிஜேபி அரசு,
மோடி அரசு, பிஜேபி அரசு,
மானங்கெட்ட மோடி அரசு,
மானங்கட்ட மோடி அரசு,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
நாலாயிரம் கோடி என்னாச்சு?
எங்க பணம் நாலாயிரம் கோடி?
எங்கள் பணம் நாலாயிரம் கோடி என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
பக்கற்ற மோடி அரசு. பெண்களின் சம்பளம் கொடு,
எங்கள் பெண்களை சம்பளம் கொடு.
எங்கள் மக்களின் வரி பணத்தை,
எங்கள் மக்கள் வரி பணத்தை, எங்கள் மக்கள் வரி பணத்தை
எங்கள் மக்களின் வரி பணத்தை, வாங்கி கொண்டு ஆட்சி நடத்தும்,
வாங்கி கொடுத்து ஆட்சி நடத்தும்.
வாங்கி கொண்டு துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
எங்கள் ஏழை பெண்களை துன்புறுத்தாதே,
எங்கள் ஏழை பெண்ணை துன்புறுத்தாதே.
எங்கள் வீட்டு ஏழை பெண்களின்
எங்கள் வீட்டு ஏழை பெண்களை
சம்பளத்தை உடனடியாக கொடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருமொழி கொள்கை தான் எங்கள் மாநிலத்தில் செயல்படுத்தப்படும் என்று உறுதியாக இருக்கின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக மத்திய அரசாங்கத்திலிருந்து மாநில அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒரு பைசாவை கூட வழங்காமல் இன்றைக்கு எங்களை இழுத்தடிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தொகுதி மறுவரையறை என்ற ஒரு பெயரில் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையை செய்யப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அந்த திட்டமானது மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்யப்படுமேயானால் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்கள் பெருமளவில் பாதிக்கப்படும் என்பதனை உணர்ந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஐந்தாம் தேதி இந்த பாதிப்புக்குள்ளான மாவட்ட மாநிலங்களில் இருக்கின்ற மாநில முதல்வர்களையும் துணை முதல்வர் கடந்த ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தினை கூட்டியிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அறுபத்தி மூன்று கட்சிகளில் ஐம்பத்தி எட்டு கட்சிகள் ஒருமனதாக தீர்மானத்தை, அதாவது இந்த மறு தொகுதி மறுவரையறைக்கு எதிரான தீர்மானத்திற்கு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி, அதாவது கூட்டு நடவடிக்கை குழு என்ற ஒரு குழுவினை ஏற்படுத்தி அதன் மூலம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அன்று அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தின் மூலம் தொகுதி மறுவரையை இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று, இதே நிலை நீடிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதனுடைய நோக்கம் என்னவென்றால், தொகுதி மறுவரையறை என்ற ஒரு போர்வை நமது கழுத்தின் மேல் தொங்குகின்ற ஒரு கத்தி போன்றது. காரணம், தொகுதி மறுவரையை அவர்கள் அமுல்படுத்தி மக்கள் தொகையின் அடிப்படையில் அமுல்படுத்துவார்களே ஆனால் வட மாநிலங்களில் தான் பயன்பெறுமே வழிய தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் பாதிப்புக்கு உள்ளாகும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இதற்கு ஒரே ஒரு உதாரணம் மணிப்பூர். மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து குறைவாக இருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகள் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாநிலத்திற்கு தேவையான நிதியையோ இல்லை அந்த மாநிலத்துக்கு தேவையான உரிமைகளையோ நாடாளுமன்றத்தில் போராடி பெறுவதற்கு போதிய மக்கள் பிரதிநிதிகள் இருப்பதில்லை. அதேபோல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது என்ற வகையில் மிகப்பெரிய ஒரு மக்கள் பிரதிநிதிகளை இருந்த போதிலும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் இழுத்தடிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதிகள் மறுவரை செய்யப்பட்டு படுமையானால் தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் குறைய வாய்ப்பு இருக்கின்றது. அவ்வாறு குறைகின்ற பொழுது மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் கொடுக்க மறுவரை செய்யப்பட்டு தொ அந்த தொகுதியினுடைய எண்ணிக்கை குறைகின்ற வரைத்து பொழுது அதிகமான மக்கள் தொகையில் இருக்கின்ற போ இருந்து போராடுகின்ற காலத்திலே மோடி அவர்கள் இத்தகைய வேலைகளை செய்கின்ற செய்கின்றார்கள். மக்கள் பிரதிநிதிகள் குறைவாக இருக்கின்ற பொழுது நாம் நமக்கான உரிமைகளையும் நமக்கான சலுகைகளையும் நமக்கான உரிமைகளையும் போராடி பெறுகின்ற பொழுது அது கடும் சவாலாக இருக்கும். ஆகவே மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பு மறுவரை செய்யக்கூடாது என்று மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் முன்னெடுக்கின்ற போராட்டம் மிகப்பெரிய வெற்றியை பெறும், வெற்றியை பெறும், வெற்றியை பெறும்.
அமித்ஷா வந்து நேற்று சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து அண்ணா அன்னதானம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் யார் கட்சி தொடங்கினாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்காமலோ திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசாமலோ யாரும் கட்சியை தொடங்க முடியாது. அப்படி அவர் தொடங்கினால் யாருக்கும் அவர்கள் இருக்கின்ற இடமே தெரியாமல் போய்விடும். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்த ஒவ்வொருவரும், எதிர்த்த கட்சிகள் அனைத்தும் என்ன நிலையில் இருக்கின்றது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறேன். நன்றி.
தவெக விஜய் வந்து மன்னராட்சின்னு சொல்லி இருக்காரு.
போதும் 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 போதும்.
போதும் போதும்.